ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இயக்குனர் bhagyaraj kannanோட அடுத்த படம் குறித்த ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழ் திரையுலகில் ரெமோ படத்தை இயக்குனது மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர் தான் bhagyaraj kannan. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் கதாநாயகனாகவும் கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாகவும் நடிச்சிருந்த நிலையில் இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் அழகான நர்ஸ் வேடம் போட்டு வித்தியாசமாக நடிச்சிருப்பார். இந்த படம் பரவலான வெற்றியும் அடைஞ்சது. சிவகார்த்திகேயனோட நடிப்பும் வித்தியாசமாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து bhagyaraj kannan சில வருஷம் கழிச்சு தான் தன்னோட அடுத்த படத்தை இயக்குனார். இந்த முறை நடிகர் கார்த்தியை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சுல்தான்கிற ஆக்ஷன் படத்தை எடுத்தார். இதில் நடிகர் கார்த்தி ஒரு பெரிய ரவுடி கூட்டத்தோட தலைவனாக கெத்தாக நடிச்சிருப்பார். இந்த படமும் அவருக்கு ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சது. இந்த ரெண்டு படங்களுமே bhagyaraj kannanுக்கு ஒரு நற்பெயரை வாங்கி கொடுத்தாலும் எங்கேயும் சறுக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு படத்தையும் பார்த்து பார்த்து டைரக்ட் பண்ணிட்டு வராரு. இந்நிலையில் இவரோட இயக்கத்தில் இப்போ அடுத்த படம் பற்றின ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது நடிகர் sj suryaவை வச்சு அடுத்த படத்தை இயக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் sj surya கிட்ட அவர் கதையை சொன்னதும் அதை கேட்டதும் sj suryaவுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சான். அந்த அளவுக்கு கதை செமையாக இருக்கான். அதனால் sj suryaவும் இயக்குனர் bhagyaraj kannanோட படத்தில் நடிக்க சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா கூறப்படுது. இப்போ அதுக்கான வேலைகளும் நடந்துட்டு வரதா கூறப்படுது. நடிகர் sj suryaவுக்கான நடிப்புக்கான கதை அப்படின்னா கண்டிப்பாக அந்த கதை கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ bhagyaraj kannanோட அடுத்த படம் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுக்க போகுதுங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.